சுவரொட்டின்னு சொன்னாதான் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதோட பேர் பார்த்தீங்கன்னா மண்ணீரல். பிளட்ல ஹீமோகுளோபின் கவுண்ட் கம்மியாக இருக்குன்னு சொல்லும் போது வீட்டில் இருக்க பெரியவங்க இந்த சுவரொட்டியை தாங்க செஞ்சு கொடுப்பாங்க. இன்னைக்கு சுவரொட்டி வறுகல் பண்ணுறதுக்கு கால் கிலோ சுவரொட்டியை மஞ்சளில் கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்கு மேலே திக்காக இருக்க ஜவ்வை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. இது வெந்து வந்தாலும் பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது சவுக் சவுக்குன்னு இருக்கும். அதனால இதை எடுத்துருவாங்க. இந்த மாதிரி திக்காக இருக்கிறத மட்டும் எடுத்தாலே போதுமானது. இதை கட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. குறிப்பாக ஷார்ப்பாக இருக்க கத்தியை வச்சு கட் பண்ணாதான் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். வறுகல் பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது வதங்கினதுக்கு அப்புறமா முக்கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதுவும் நல்லா பச்சை வாசனை மாறுற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சுவரொட்டியை சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு பெரட்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவு நல்லா பெரட்டி எடுத்ததுக்கு அப்புறமா இதில் தனி மிளகாய் தூள் அரை டீஸ்பூன் சேர்க்கிறேன். சீரகத்தூள் முக்கால் டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் மிளகுத்தூள் பச்சை மிளகாலாம் சேர்க்கறனால கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா ஒரு மூணு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிருங்க. ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் திறந்து தண்ணியை நல்லா வத்த வச்சிங்கன்னா இந்த அளவு திக்காக வர ஆரம்பிச்சிரும். இப்போ இதில் அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிடலாம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் இதை விருப்பமாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக ரெண்டு பீஸ் சாப்பிடணும்னு நான் சொல்லிடுவேன். சின்ன வயசுலேயே நம்ம பழக்கி விட்டுட்டோம்னா பெருசானதுக்கப்புறம் அவங்களாவே சாப்பிட்டுக்கிடுவாங்க. இப்போயே சாப்பிடாம விட்டாங்கன்னா பின்னாடியும் சாப்பிடாம தான் இருப்பாங்கன்னு நினச்சி நான் பழக்கி விட்டுருவேன். உங்கள் வீட்டில் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.